பிரபல அரசியல்வாதியின் காணிக்குள் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பயங்கர ஆயுதங்கள் தென்னிலங்கையில் துப்பாக்கிச் சூடுகளில் பயன்படுத்தப்பட்டதா என கேள்வி. பெரும் அதிர்ச்சியில் போலீசார். ஒளிந்திருந்து இளம் வைத்தியரை அறைக்குள் இழுத்துச் சென்ற இளைஞன், பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியர் கூறிய பரபரப்பு வாக்குமூலம். மாட்டிக்கொண்ட இளைஞனுக்கு நேர்ந்த பரிதாப நிலை. ஸ்ரீலங்காவில் படமாக்கப்படும் பராசக்தி, கொழும்பில் தங்கியுள்ள சிவகார்த்திகேயன் மற்றும் ஜெயம் ரவி கசிந்தது படத்தின் முக்கிய சில காட்சிகள். சிறைச்சாலை அதிகாரி மீது தேடி வந்து துப்பாக்கிச் சூடு, சிக்கியது முக்கிய ஆதாரங்கள். பிரபல பாதாள உலக கும்பலுடன் ஏற்பட்ட பகை காரணமா? மதுபோதையில் பாகன் இளைஞனை தாக்கிய கோயில் யானை, இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம். பிரபல கடத்தல்காரரான பூகுடு கண்ணாவின் சகோதரர் அதிரடி கைது, விமான நிலையத்தில் அதிர்ச்சி கொடுத்த போலீசார். வாகனத்துடன் வந்து திருட்டு வேலை பார்த்த மர்ம நபர்கள், சிக்கியது ஆதாரம். கிழக்கில் நேற்று இரவு சம்பவம். கிளிநொச்சியில் பல ஆண்டுகளாக கண்டுகொள்ளப்படாத வீதி, இறுதியில் வந்த மகிழ்ச்சி செய்தி. சுமார் 1412 மில்லியன் ரூபாய் செலவில் ஆரம்பிக்கப்பட்ட வேலை. இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்சர்கள் திட்டம் அம்பலம். திடீரென்று தீப்பற்றிய பயணிகள் விமானம், அவசர கதவு மூலம் தப்பி வெளியேறிய பயணிகள், வெளியான பரபரப்பு காணொளி. Anurathapura போதனா வைத்தியசாலையில் பாலியல் சீண்டலுக்குள்ளான பெண் சிறப்பு மருத்துவர் தனக்கு நடந்த கொடுமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அவர்களை 17ஆம் தேதி வரையில் காவலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை anurathapura போதனா மருத்துவமனை வளாகத்தில் உள்ள உத்தியோகபூர்வ விடுதிக்குள் அடையாளம் தெரியாத ஒருவர் நுழைந்து 32 வயதான பெண் பயிற்சி மருத்துவர் ஒருவரை துஷ்பிரயோகம் செய்துள்ளார். பின்னர் சந்தேக நபர் மருத்துவரின் கையடக்க தொலைபேசியை திருடிச் சென்றுள்ளார். தொலைபேசி சிக்னல்களின் அடிப்படையில் சந்தேக நபரை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணையை ஆரம்பித்தனர். இந்த சம்பவத்தை எதிர்கொண்ட மருத்துவர் தன்னுடைய அனுபவத்தை வெளிப்படுத்தியுள்ளார். நான் மதியம் 3:30 மணியளவில் வேலையில் இருந்து வீடு திரும்பி விடுதிக்கு வந்தேன். அதன் பிறகு நான் ருவன்வெளி மகாசேவுக்கு வழிபடச் சென்றேன். மாலை சுமார் 6:30 மணியளவில் நான் விடுதிக்கு திரும்பினேன். நான் என் விடுதி அறைக்குள் நுழையப் போகும்போது யாரோ என் பின்னால் வருவது போல் உணர்ந்தேன். என் அறைக்கு எதிரே உள்ள அறையின் வாசலில் இருந்த ஒருவர் என் கழுத்தில் கத்தியை வைத்து கதவை திறக்கச் சொன்னார். நான் கதவை திறந்தவுடன் அவர் என்னை தள்ளிவிட்டு ஒரு ஷேட்டால் என் வாயை மூடினார். பின் என் அறையின் கதவை மூடிவிட்டு விளக்குகளை போட்டு எல்லா இடங்களிலும் சுற்றி முற்றி பார்த்தார். பிறகு எல்லா விளக்குகளையும் அணைத்துவிட்டு குளியலறை விளக்கை மட்டும் போட்டார். நான் இராணுவத்தில் இருந்து தப்பி வந்து விட்டேன். போலீசார் என்னை தேடுகிறார்கள். சிறிது நேரம் மறைந்திருக்க அனுமதிக்குமாறு கேட்டார். இங்கேயே இருக்க விடுங்கள், உங்களை எதுவும் செய்ய மாட்டேன் என்றார்.
ஆனால் கத்தினால் தொண்டையை அறுத்து விடுவேன் என்று கூறினார். அவரின் அருகில் அமர்ந்து என் கைகளை முன்னோக்கி நீட்டுமாறு கூறி கட்டி வைத்தார். வாயை ஒரு துணியால் மூடினார். என்னுடைய கையடக்க தொலைபேசியை வழங்குமாறு கேட்டார். என் தொலைபேசியை எடுத்து எனக்காக ஒரு ஹிந்தி பாடலை போடுமாறு கேட்டார். நான் பாடலை போடாமல் அவருடன் போராடினேன். எனது கையில் கத்தி வெட்டுக்காயம் ஏற்பட்டது. அவர் என்னை கொன்று விடுவார் என்று பயந்து அவர் சொன்னதையெல்லாம் நான் செய்ய ஒப்புக்கொண்டேன். அவர் அனைத்தையும் முடித்துவிட்டு என்னுடைய தொலைபேசியில் என்னை புகைப்படம் எடுத்தார். நான் கையடக்க தொலைபேசியை கொண்டு செல்கிறேன். நடந்த விடயங்களை வெளியே கூறினால் உங்களுக்குத்தான் பிரச்சனை, மருந்து எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு அந்த நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றார். என் கைகளும் கால்களும் கட்டப்பட்டன. நான் அவற்றை அவிழ்த்த போது அறையின் கதவு மூடப்பட்டிருந்தது. ஒரு ஜன்னல் திறந்திருந்தது. அசௌகரியத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் நான் குளித்தேன். பின்னர் விரைவாக மருத்துவரிடம் சென்று நடந்தவற்றை சொன்னேன். அவரும் தனது தந்தையிடம் தொலைபேசியில் கூறினார். பின்னர் சம்மாந்துறை மருத்துவமனையில் உள்ள என்னுடைய நண்பர் ஒருவரிடம் கூறினார். இதனிடையே சந்தேக நபரை தேடி 5 போலீஸ் குழுக்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்தன. கல்நேவ பகுதியில் நிலந்த மதுரங்க ரத்நாயக் என்ற 34 வயதான சந்தேக நபரை விசாரணைக்காக 48 மணி நேரம் தடுத்து வைக்குமாறு அனுராதபுரம் பிரதான நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதேவேளை சந்தேக நபர் நீதவான் முன் ஆஜர்படுத்தப்பட்ட போது போலீசாரால் தான் கொடூரமாக தாக்கப்பட்டதாக நீதவானிடம் தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபரின் சகோதரி உட்பட இருவர் அனுராதபுரம் போலீசாரால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சிவகார்த்திகேயன் நடிப்பில் அவருடைய 25வது படமான பராசக்தி படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதில் சுதா கொங்கரா இயக்கத்தில் ஜெயம் ரவி, ஸ்ரீலீலா, அதர்வா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றனர். ஜி.வி. பிரகாஷ் இசையமைக்கிறார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பூஜை போடப்பட்டு படப்பிடிப்பு உடனடியாக தொடங்கப்பட்டது. முதலில் சென்னையிலும் மதுரையிலும் சில காட்சிகளை படமாக்கினர். இந்நிலையில் இந்த படக்குழு இலங்கை வந்துள்ளது. அங்கு சிவகார்த்திகேயனின் கதாபாத்திரத்தோடு தொடர்புடைய முக்கிய காட்சிகளை படமாக்கி வருகின்றனர். படப்பிடிப்பின் பொழுது அங்கு கூடியிருந்த ரசிகர்களுக்கு சிவகார்த்திகேயன் கை கொடுத்தார். சிலருடன் புகைப்படமும் எடுத்துக்கொண்டார். இது தொடர்பான காணொலி வெளியாகி சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சஞ்சய ஸ்ரீவர்த்தனவுக்கு சொந்தமான அத்தனகல பகுதியில் உள்ள காணியில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கிகளும் தோட்டாக்களும் அரச ரசாயன பகுப்பாய்வாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்றைய சுற்றி வளைப்பின் போது T56 ரக துப்பாக்கி, 2 மெகசின்கள், 130 தோட்டாக்கள், கைத்துப்பாக்கி மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் 6 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் மேல்மாகாண சபை உறுப்பினர் சஞ்சய ஸ்ரீவர்த்தன சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். அத்துடன் குறித்த காணியில் பணியாற்றிய சில ஊழியர்களிடம் இது தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பூசா சிறைச்சாலையின் முன்னாள் கண்காணிப்பாளர் கொலை சம்பவத்தோடு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் 2 மோட்டார் சைக்கிள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த மோட்டார் சைக்கிள்கள் ஜக்கலமுல்ல பிரதேசத்தில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அதிகாரியான ஸ்ரீதத் தம்மிக்க நேற்று மாலை துப்பாக்கியால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அக்மீமன தலகபிட்டிய பிரதேசத்தில் உள்ள வீட்டில் நேற்று மாலை 4:30 மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் பிஸ்டல் வகையைச் சேர்ந்த துப்பாக்கியால் சுட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமுற்ற ஓய்வு பெற்ற சிறைச்சாலை அதிகாரி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரி அவரின் தலைப்பகுதியை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீதத் தம்மிக்க கடுமையான குற்றவாளிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் அதிகாரியாக சில காலம் பணியாற்றியிருந்தார். அங்கு பணியாற்றிய காலத்தில் அவருக்கு பாதாள உலகத்திலிருந்து அச்சுறுத்தல்கள் வந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்நிலையில் தற்போது 2 மோட்டார் சைக்கிள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த படுகொலை தொடர்பில் அக்மீமன காவல்துறையினர் 4 காவல்துறை குழுக்கள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹட்டன் கொட்டக்கலை நகரில் உள்ள கோவிலில் நடைபெற்ற திருவிழாவுக்கு கொண்டுவரப்பட்ட யானை ஒருவரை தாக்கியுள்ளது. யானையின் தாக்குதலில் காயமுற்ற நபர் கொட்டக்கலை பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று கோயில் ஊர்வலம் முடிந்து யானை கோயில் வளாகத்தில் ஒரு இடத்தில் கட்டி வைக்கப்பட்ட நிலையில் ஒருவர் யானைக்கு உணவளிக்க முயன்றுள்ளார். இதன்போது குறித்த நபரை யானை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யானை பாகன் அதிக குடிபோதையில் இருந்ததால் தாக்கப்பட்ட நபர் யானை குளவடிக்க முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலி கடவுச்சீட்டில் இந்தியாவுக்கு சென்று மீண்டும் நாடு திரும்பிய நபர் இன்று காலை கைது செய்யப்பட்டார். போதைப்பொருள் கடத்தல்காரரான பூக்குடு கண்ணா என்று அழைக்கப்படும் புஷ்பராஜாவின் சகோதரனே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். 36 வயதான சந்தேக நபரை கைது செய்வதற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்ததாக போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் முன்னெடுத்து வருகின்றனர். இன்று அதிகாலை கல்முனையில் உள்ள வியாபார நிலையத்தில் ஏறாவூரைச் சேர்ந்த 3 நபர்களால் திருட்டு சம்பவம் இடம்பெற்றது. அதிகாலை 3:30 மணியளவில் கல்முனைக்கு வருகை தந்த திருடர்கள் வாகனம் ஒன்றில் குறித்த வியாபார நிலையத்தில் இருந்த எண்ணெய் பீப்பாய்களை திருடிச் சென்றுள்ளனர். பின்னர் விடயம் அறிந்த கல்முனை போலீசார் வேகமாக விரைந்து ஏறாவூரில் வைத்து சம்பவத்துடன் தொடர்புடைய திருடன் ஒருவரை கைது செய்ததோடு இருவர் தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிய வருகிறது. கைது செய்தவரின் தகவலின் அடிப்படையில் வாகனமும் திருடப்பட்ட பொருட்களும் செங்கலடியில் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
கிளிநொச்சி பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பல்லவராயன் கட்டு சந்தையிலிருந்து கிராஞ்சி பொன்னாவெளி வரை சுமார் 12 கிலோமீட்டர் தூரமான 1412 மில்லியன் ரூபாய் செலவில் வீதி புனரமைப்பு பணிக்கான ஆரம்ப நிகழ்வு இன்று காலை 10 மணியளவில் நடைபெற்றது. குறித்த ஆரம்ப நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் டி பாஸ்கரன் கலந்து கொண்டு ஆரம்ப நிகழ்வை சிறப்பித்தனர். குறித்த வீதியானது வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நிதியில் சுமார் 1412 மில்லியன் ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட உள்ளது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது நாமல் ராஜபக்சவை அடுத்த ஜனாதிபதியாக்க முயற்சி செயற்படுத்தப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனக திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே ஜனக திஸ்ஸ குட்டியாராச்சி இவ்வாறு தெரிவித்தார். கடந்த காலத்தில் நாங்கள் அமைதியாக மாவட்டங்களுக்கு சென்று கிராமம் கிராமமாக திட்டத்துக்கு சென்று நாமல் ராஜபக்சவுடன் இந்த தீவிர அரசியலை மேற்கொண்டு வருகிறோம். இந்த நாட்டின் அடுத்த தலைவர் நிச்சயமாக நாமல் ராஜபக்ச தான் என்று நாங்கள் நம்புகின்றோம். நாங்களும் அப்போது அப்படித்தான் சொன்னோம். இன்றைய தேதிக்குள் இந்த நாட்டு மக்கள் தற்போதைய ஜனாதிபதியின் செயற்பாடுகளையும் தற்போதைய அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் புரிந்து கொண்டுள்ளனர். எனவே இந்த நாட்டிற்காக உழைத்த தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ, இந்த நாட்டில் நிலவிய போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவரும் அவரே. எனவே மஹிந்த ராஜபக்ஷ முகாமின் அடுத்த தலைவராக இளைஞர் தலைவர் நாமல் ராஜபக்ஷவை வைத்து இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நாமல் ராஜபக்ஷவை ஜனாதிபதியாக்குவதற்கான எங்கள் திட்டம் உருவாகும். அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் ஆரம்ப மட்டத்தில் இருந்து தயார் செய்து வருகிறோம் என அவர் தெரிவித்தார். கொலராடோ ஸ்பிரிங் விமான நிலையத்திலிருந்து டல்லாஸ் ஃபோர்ட் வர்த் நோக்கி பயணித்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் போயிங் 737-800 விமானம் ஒன்று திடீரென்று தீப்பிடித்தெரிந்துள்ளது. விமானத்தின் இயந்திரத்தில் தொழில்நுட்ப கோளாறு இருப்பதாக பணியாளர்கள் தெரிவித்ததை அடுத்து விமானம் டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்ட நிலையில் இந்த விமான சம்பவம் பதிவாகியுள்ளது. விமானம் ஓடுபாதையில் இறங்கி பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று தீ பரவியது. இதைத் தொடர்ந்து பயணிகள் ஸ்லைட்கள் மூலம் வெளியேற்றப்பட்டனர். விமானத்தில் இருந்த 172 பயணிகளும் 6 பணியாளர்களும் பாதுகாப்புடன் வெளியேற்றப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரபல அரசியல்வாதியின் காணிக்குள் புதைக்கப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பயங்கர ஆயுதங்கள் தென்னிலங்கையில் துப்பாக்கிச் சூடுகளில் பயன்படுத்தப்பட்டதா என கேள்வி. பெரும் அதிர்ச்சியில் போலீசார். ஒளிந்திருந்து இளம் வைத்தியரை அறைக்குள் இழுத்துச் சென்ற இளைஞன், பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியர் கூறிய பரபரப்பு வாக்குமூலம். மாட்டிக்கொண்ட இளைஞனுக்கு நேர்ந்த பரிதாப நிலை. ஸ்ரீலங்காவில் படமாக்கப்படும் பராசக்தி கொழும்பில் தங்கியுள்ள சிவகார்த்திகேயன் மற்றும் ஜெயம் ரவி கசிந்தது படத்தின் முக்கிய சில காட்சிகள். சிறைச்சாலை அதிகாரி மீது தேடி வந்து துப்பாக்கிச் சூடு, சிக்கியது முக்கிய ஆதாரங்கள். பிரபல பாதாள உலக கும்பலுடன் ஏற்பட்ட பகை காரணமா?
மதுபோதையில் பாகன் இளைஞனை தாக்கிய கோயில் யானை, இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம். பிரபல கடத்தல்காரரான பூகுடு கண்ணாவின் சகோதரர் அதிரடி கைது, விமான நிலையத்தில் அதிர்ச்சி கொடுத்த போலீசார். வாகனத்துடன் வந்து திருட்டு வேலை பார்த்த மர்ம நபர்கள் சிக்கியது ஆதாரம். கிழக்கில் நேற்று இரவு சம்பவம். கிளிநொச்சியில் பல ஆண்டுகளாக கண்டுகொள்ளப்படாத வீதி, இறுதியில் வந்த மகிழ்ச்சி செய்தி. சுமார் 1412 மில்லியன் ரூபாய் செலவில் ஆரம்பிக்கப்பட்ட வேலை. இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்சர்கள் திட்டம் அம்பலம். திடீரென்று தீப்பற்றிய பயணிகள் விமானம், அவசர கதவு மூலம் தப்பி வெளியேறிய பயணிகள், வெளியான பரபரப்பு காணொளி.